ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நாளாகவே பல பேர் குயிலின் பேரோ சிண்ட்ரோம் கண்டு பயந்துக்கிட்டு இருக்காங்க. அது ஏன் வருது, அதற்கான காரணம் மற்றும் தீர்வை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது GBS அப்படின்றது புற நரம்புகளை பாதிக்கும் ஒரு நோய். புற நரம்புகள் அப்படின்றது தான் பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம். ஏன் இந்த புற நரம்பு பாதிக்குது அப்படின்னா, இந்த காலகட்டம், அதாவது இந்த கிளைமேட்டில் அளவுக்கு அதிகமாக பனி கொட்டுறதுனால ஓவராக குளுமை அதிகமாயிடுது. இதனால் நம்ம உடலானது அளவுக்கு அதிகமாக வெப்பத்தை நம்ம உடம்பு செக்ரீட் பண்ணிக்கிட்டே இருக்குது, நம்மளை பாதுகாக்கிறது. அப்போ அளவுக்கு அதிகமாக வெப்பம் ஆகிறதுனால நம்ம உடம்புல இருக்க நரம்புகளில் இருக்க ரத்த ஓட்டம் எல்லாமே தடைப்படுது. ஏன்னா ஓவராக ஹீட் ஆகும்போது ரத்தம் எல்லாம் கட்டி போகுது. அப்போ ரத்த ஓட்டம் சரியாக போகாததுனால, மூளை நரம்புகளுக்கு போகாதனால அது பக்கவாதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹார்ட்டுக்கு போகலன்னா உயிர் போயிடுது, கை கால்களுக்கு போகலன்னா மரத்து போன மாதிரி ஆயிடுது. இதுவே நம்மளுடைய நுரையீரலுக்கு சரியாக போகலைன்னா ஆக்சிஜனும் சரியாக கிடைக்காதனால நம்மளோட மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. ஸோ பல தொந்தரவுகள் வருது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம உடம்பை குளுமைப்படுத்த ஆரம்பிக்கணும். அப்போ இந்த GBS வராமல் இருக்கிறதுக்கும் வந்தவங்க எப்படி இதுலேருந்து தீர்வு ஆகலாம் அப்படின்னா, என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரெகுலராக ஆயில் அப்ளை பண்ணி ரெகுலராக தலையில் ஆயில் அப்ளை பண்ணணும். வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெயை காய்ச்சி குளிக்கணும். எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி அதை உச்சந்தலையில் வச்சு உடம்பெல்லாம் வெது வெதுன்னு எண்ணெயை தேய்ச்சி சுடுதண்ணியில் தான் குளிக்கணும். குளிச்சுட்டு அதே மாதிரி கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் நம்மளுடைய நடு முதுகு பகுதியில் சாம்பிராணியை கண்டிப்பாக காட்டணும். இது இல்லாமல் வீட்டிலன்னு கிடையாது, எங்கேயுமே நீங்கள் குளுமையான இடத்துல ஏன்னா வெளியே எல்லாமே சில்லுன்னு தான் இருக்குது, நடக்கிற இடம் எல்லாமே ஸ்லிப்பர் போட்டு தான் நடக்கணும். அதே மாதிரி எதை செய்யவே கூடாது அப்படின்னா, இந்த மைதா கோதுமாவில் செஞ்ச எந்த உணவுமே சாப்பிடாதீங்க கொஞ்ச நாளைக்கு, மெயினாக இந்த பனிக்காலம் முடிகிற வரைக்கும். ஏன்னா இந்த உணவெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்க நீரை இன்னும் வற்றி போய் உடம்பு இன்னும் ஹீட்டாக ஆரம்பிக்கும். இன்னும் முக்கியமானது கூலிங் ஐட்டமான ஐஸ்கிரீமு, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் தொடாதீங்க. எதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா, நல்லா எது சாப்பிட்டாலும் சூடாக சாப்பிடுங்க. நல்லா காய்கறி கீரை எல்லாமே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கமலாப்பழம், சாத்துக்குடி, நீர் காய்கறிகளான புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய் இது எல்லாமே இந்த கிளைமேட்டில் நிறையாவே கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் அன்றாட உணவில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த GBSஐ கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம இயற்கையோடு இணைந்து பயணிக்கும் பொழுது நம்ம உடம்பும் நம்மளை ஒன்றுமே பண்ணாது. நன்றி.